தமிழ் சினிமாவில் எழுபது எண்பதுகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை ஸ்ரீபிரியா. நடிகை ஸ்ரீபிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான மாதவன் இயக்கிய முருகன் காட்டிய வழி என்னும் திரைப்படத்தில் அறிமுகமானார். பின்னர் அதே ஆண்டில் கே பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை என்னும் திரைப்படத்தில் குணச்சித்திர பாத்திரத்தை ஏற்று நடித்தார். இந்த படத்தில் ஜெயகணேஷ், கமல்ஹாசன், படாபட் ஜெயலட்சுமி மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த திரைப்படம் இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி சாதனை படைத்தது. ஸ்ரீபிரியா என்பது சினிமாவுக்காக டைரக்டர் மாதவன் சூட்டிய பெயராகும். ஸ்ரீபிரியாவின் நிஜ பெயர் அலமேலு. இவர் முன்னூற்று ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து சாதனை படைத்திருக்கிறார். மிகவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் இருக்கக்கூடிய நடிகைதான் ஸ்ரீபிரியா. தனது மனதில் பட்டதை யார் எதிரே இருந்தாலும் அப்படியே சொல்லக்கூடியவர். இன்று வரை அப்படித்தான் இருக்கிறார். இவருடைய சிறந்த நடிப்புக்காக பல விருதுகளை பெற்றிருக்கிறார். தமிழ் சினிமாவில் எழுபது எண்பதுகளில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை ஸ்ரீபிரியா. நடிகை ஸ்ரீபிரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான மாதவன் இயக்கிய முருகன் காட்டிய வழி என்னும் திரைப்படத்தில் அறிமுக